மீண்டும் ஒரு cease fire, permanent cease fire, நிரந்தர யுத்த நிறுத்தத்தை கொண்டு வருவதற்கான முயற்சிகள் நடைபெற்று வருகிறது. அதன் முதல் கட்டமாக செவ்வாய் புதன் கிழமைகளில் முக்கியமான பேச்சுவார்த்தைகள் எகிப்திலே நடைபெற்ற அதே நேரம் இன்றைய தினம் இஸ்ரேலுக்கும் ஹமாஸினுடைய தரப்புக்கும் தோஹா கத்தாருடைய அதிகாரிகளுக்கும் மத்தியிலே தோஹா கத்தாரிலே அதனுடைய தொடர் பேச்சுவார்த்தை நடைபெற்றிருந்தது. இஸ்ரேலுடைய டெக்னிக்கல் டீம் இந்த பேச்சுவார்த்தையில் கலந்து கொண்டிருப்பதாக இஸ்ரேலிய ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டிருக்கிற அதே நேரம் இன்றைக்கு மிக முக்கியமான மூன்று விவகாரங்கள் விவாதிக்கப்பட்டிருக்கின்றன. அதிலே முதலாவதாக விவாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய விவகாரம் என்னவென்று சொன்னால், முதல் கட்டத்தில் விடுதலை செய்யப்பட இருக்கிற பாலஸ்தீன கைதிகள் யார், இஸ்ரேலிய கைதிகள் யார், பெயர் விவரங்கள் வெளியிடப்பட வேண்டும் என்று பேசப்பட்டிருக்கிறது. ஆனால் பிந்தி கிடைத்த செய்திகள் பிரகாரம் இதுவரைக்கும் பெயர் விவரங்களை கொடுப்பதற்கு ஹமாஸ் ஒப்புக்கொள்ளவில்லை என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. அவர்கள் ஏன் ஒப்புக்கொள்ளவில்லை, எதற்காக அப்படி ஒரு கட்டத்தில் ஒரு இறுக்கமான நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறார்கள் என்பதை அந்த பேச்சுவார்த்தையினுடைய முழுமையான செய்திகள் வெளிவரும் போதுதான் நாம் அறிந்து கொள்ள முடியும். இரண்டாவதாக, எகிப்தினுடைய எல்லையாக இருக்கிற ரஃபா பகுதிகளில் பாதுகாப்பு கருதி இஸ்ரேலிய ராணுவம் நிறுத்தப்பட வேண்டும் என்கிறது இஸ்ரேல். அதாவது அந்த இடத்துல நமக்கு தெரியும் ஒரு காரிடோர் பகுதி இருக்கிறது. ஏற்கனவே 1973 மேற்கொள்ளப்பட்ட ஒப்பந்தத்தின் பிரகாரம் எகிப்தினுடைய ராணுவம் 700 பேர் அந்த காரிடாரிலே நிறுத்தப்படுவார்கள் என்பதுதான் ஒப்பந்தம். ஆனால் அதை உடைத்து தற்போது இஸ்ரேலுடைய ராணுவத்தை நிறுத்துவதற்கு இஸ்ரேல் முயற்சி செய்கிறது. ஆனால் ஒரு காலும் இதற்கு ஒப்புக்கொள்ள முடியாது என்பதை திட்டவட்டமாக ஹமாஸ் சொல்லி இருக்கிறது. ஒரு நபர் கூட காசாவுக்குள் நிற்கக்கூடாது என்பதுதான் ஹமாஸினுடைய இரண்டாம் கட்ட நிலைப்பாடாகவும் இருக்கிறது. அதே நேரத்தில் இன்றைக்கு விவாதிக்கப்பட்ட மூன்றாவது விவகாரமாக காணப்பட்டது என்னன்னு சொன்னா, காசா பகுதிகளில் ஒரு நிரந்தரமான யுத்த நிறுத்தம், நிரந்தர யுத்த நிறுத்தம், நிரந்தர யுத்த நிறுத்தம்ங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கிறங்க. பெர்மனன்ட் சீஸ் ஃபயர் என்று சொன்னால் யுத்த நிறுத்தம்னா யுத்தத்தை நிறுத்துவாங்க. சில நேரங்களில் இந்த யுத்தம் நிறுத்தப்பட்டு ஒரு 6 மாசத்துக்கோ 2 வருஷத்துக்கோ 10 வருஷத்துக்கோ கூட யுத்தம் நடக்காம இருக்கலாம். ஆனா பிறகு ஒரு 10 வருஷத்துக்கு பிறகு கூட யுத்தம் நடக்கலாம் என்பதுதான் சீஸ் ஃபயர் என்கிற வார்த்தையினூடாக அங்கே பேசப்படக்கூடிய விவகாரம். ஆனா ஹமாஸ் கேட்பது சீஸ் ஃபயர் அல்ல, பெர்மனன்ட் சீஸ் ஃபயர், நிரந்தர யுத்த நிறுத்தம். நிரந்தர யுத்த நிறுத்தம் என்கிற வார்த்தையினூடாக கோடிட்டு காட்டப்படுகிற விவகாரம் என்னவென்று சொன்னால், இதற்கு பிறகு வாழ்நாளில் எந்த சந்தர்ப்பத்திலும் இஸ்ரேல் காசாவோடு, இஸ்ரேல் பாலஸ்தீனத்தோடு சண்டைக்கு வரக்கூடாது, சண்டையிடக்கூடாது, நாங்கள் தனிநாடு நீங்கள் தனிநாடு என்பதுதான் அதனுடைய சாராம்சம். அதனால தான் பெஞ்சமின் நெத்தன்யாகு அந்த நிரந்தர போர் நிறுத்தத்திற்கு வருவதற்கு மறுத்து கொண்டிருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இந்த நிரந்தர போர் நிறுத்தம் என்பது இரண்டாம் கட்ட சீஸ்ஃபயர், முதல் கட்டம் ஆரம்பிக்கப்பட்டதோடு பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கப்படும். இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தையில் தான் இது தொடர்பாக விரிவாக பேசுவார்கள். அப்படி பேசி அந்த சீஸ்ஃபயர் கொண்டு வரப்பட்டால், கொண்டு வரப்பட்டு முதல் 5 ஆண்டுகளுக்குள்ளாக இன்ஷா அல்லாஹ் பாலஸ்தீன சுதந்திர தேசம் அறிவிக்கப்பட வேண்டும் என்பதுதான் யதார்த்தமாக இருக்கிறது. அந்த வேர்டு அதில் இல்லை, ஆனால் அந்த கிரைட்டீரியா அதுதான், அதனுடைய அதாவது புரோட்டோகால் என்று சொல்லுவாங்கல்ல, அதுதான் அங்கே அடங்கி இருக்கிறது என்பதையும் நினைவில் கொள்ளுங்கள். இதுதான் இன்றைக்கு நடத்தப்பட்ட சீஸ்ஃபயர் பேச்சுவார்த்தையினுடைய மிக முக்கியமான 3 அம்சங்கள்.